ஸோ இன்னைக்கு லஞ்சுக்கு ஒரு சூப்பரான recipe தான் வந்து ட்ரை பண்ண போகிறேன் சிக்கனை வச்சு. இந்த ரெசிபியோட நேம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற மாதிரியே இதோட டேஸ்ட்டும் வந்து அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் சாப்பிட்ற மாதிரியே இருந்துச்சு. ஸோ நம்ம இன்னைக்கு வந்து chicken changezi தான் வந்து செய்ய போகிறோம்.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு. புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து மேரினேட் பண்ணிடலாம். நான் வந்து ஆஃப் கேஜி chicken எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு லெமன் ஜூஸ் வந்து பிழிஞ்சிருக்கேன். அப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து கேர்டும், அப்புறம் ரெண்டு டீஸ்பூன் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டும் போட்டிருக்கேன். அப்புறம் ரெண்டு டீஸ்பூன் வந்து ரெட் சில்லி பவுடர் வந்து போட்டிருக்கேன். இப்போ வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பட் அதுக்கும் முன்னாடி சால்ட் போட மறந்துடாதீங்க. அதுக்கு தேவையான சால்ட்டும் வந்து போட்டுருங்க. ஸோ இப்போ இதை வந்து நம்ம ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து மேரினேட் பண்ணி விட்டுறலாம். அந்த கேப்பில் வந்து ஆனியன்லாம் வந்து கட் பண்ணி வச்சிடலாம். ஹாஃப் அன் ஹவர்னா ஹாஃப் அன் ஹவர் தான்ட்டு இல்லை, ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து போதும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஆனியன் வந்து ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து ஃபைனாக சாப் பண்ணாலும் சரி, இல்லை கொஞ்சம் வந்து நார்மலாக சாப் பண்ணாலும் சரி, ஏன்னா இதை வந்து நம்ம வந்து வதக்கிட்டு அரைக்க தான் போகிறோம். ஸோ இப்போ ஒரு பேனில் வந்து கொஞ்சம் ஆயில் வந்து ஆட் பண்ணிட்டு இந்த ஆனியனும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப ப்ரௌனாக ஆகுற அளவுக்கு வந்து வதக்கணுன்ட்டு தேவையில்லை, கொஞ்சம் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்தாலே போதும். நெக்ஸ்ட் இந்த ரெசிபிக்கு வந்து ஒரு ரிச்னஸ் கொடுக்கறதுக்காக வந்து கேஷ்யூஸ் வந்து ஆட் பண்ணுறோம். ஒரு டென் கேஷ்யூஸ் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ இதை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் சென்று கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட் ஆன பிறகு ஆஃப் பண்ணிட்டு கூல் டவுன் பண்ணிட்டு வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு திக் பேஸ்ட்டாக வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ டொமேட்டோ வந்து ரெண்டு எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா ரஃப்பாகவே சாப் பண்ணிக்கோங்க. இதையும் வந்து நம்ம வந்து கிரைண்ட் பண்ண தான் போகிறோம். அப்படி உங்ககிட்ட ரெடிமேட் டொமேட்டோ பேஸ்ட் இருந்தால் கூட நீங்கள் வந்து இந்த ரெசிபிக்கு ஆட் பண்ணிக்கலாம். டொமேட்டோ சாஸ் இல்லை, டொமேட்டோ பேஸ்ட். ஓகே, இப்போ நான் இதை கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ வந்து நம்ம மேரினேட் பண்ணியிருக்க சிக்கனை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஸோ இப்போ இதை வந்து ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்தாச்சு. ரொம்ப நல்லா கிறிஸ்பாக வந்து ஃப்ரை பண்ணணும்னு தேவையில்லை. எப்படி இருந்தாலும் இதை வந்து இப்போ நம்ம gravy யில் வந்து ஆட் பண்ண போகிறோம். அதுலேயும் கொஞ்சம் நேரம் வந்து குக் ஆகும். இப்போது சிக்கனை ஃப்ரை பண்ண பேன்லேயே வந்து இந்த டொமேட்டோ பியூரியை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஃபர்ஸ்டே வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போடுறது வந்து நல்லது. Because அதை வந்து ஆயிலில் வந்து நல்லா ஃப்ரை பண்ணணும். ஸோ நான் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் அதை ஆயிலில் தனியாக வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து டொமேட்டோ பியூரியோட வந்து மிக்ஸ் பண்ணிடுறேன். ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் நல்லா வந்து ஸ்டிர் பண்ணிக்கோங்க அந்த ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டோட ரா ஸ்மெல் போகிற வரைக்கும். நெக்ஸ்ட் வந்து ஆனியனும் கேஷ்யூவும் வந்து நம்ம பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இப்போ ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஆயில் செப்பரேட் ஆகிற வரைக்கும் வந்து நல்லா குக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து டூ டீஸ்பூன் வந்து கொரியாண்டர் பவுடர் வந்து சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒன் டீஸ்பூன் கரம் மசாலா, அப்புறம் வந்து ஒன் டீஸ்பூன் வந்து காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் வந்து சேர்க்குறேன். அப்புறம் ஒன் டீஸ்பூன் வந்து நார்மல் ரெட் சில்லி பவுடர் வந்து சேர்த்துக்கோங்க. அப்புறம் அதுக்கு தேவையான வந்து சால்ட் வந்து சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் வந்து யூஸ் பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஏன்னா அது வந்து இந்த ரெசிபிக்கு ஒரு ஒரு நல்ல கலர் கொடுக்கும்.
இப்போ ஆயில் கொஞ்சம் செப்பரேட் ஆகி வந்த பிறகு மில்க் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஹாஃப் கப் வந்து மில்க் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த recipe ஃபுல்லாவுமே வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே தான் இருக்கணும். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க சிக்கனை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது ரொம்ப சிம்பிளான recipe தான், ஆனால் டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணியே ஆகணும். பரோட்டாக்கு, சப்பாத்திக்கு, ரைஸ்க்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே வந்து சூப்பராக இருக்கும். நான் எல்லாத்துக்கூடையும் சேர்த்து சாப்பிட்டு பார்த்துட்டேன். இப்போ சிக்கனை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் கொஞ்சம் தேவையான அளவு வந்து வாட்ரு ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து லிட் க்ளோஸ் பண்ணி கொஞ்ச நேரம் வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து குக் பண்ணிக்கலாம். அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்தா சூப்பராக ஆயில்லாம் வந்து செப்பரேட் ஆகி பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. அதில் வந்து ஒரு ஒரு ஒன் டீஸ்பூன் வந்து சாட் மசாலா வந்து சேர்த்துக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு ஒன் டீஸ்பூன் வந்து கசூரி மேத்தி வந்து கண்டிப்பாக சேர்த்தே ஆகணும். அது வந்து மெயினாக ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அப்புறம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணியிருக்கேன். இதுவும் வந்து ரொம்ப முக்கியம். அப்போ தான் அந்த recipe க்கு வந்து ஒரு ரிச்னஸ் கிடைக்கும். இப்போ எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா சாட் மசாலாலாம் போட்டிருக்கோம், கசூரி மேத்திலாம் போட்டிருக்கோம், அதோட ஃப்ளேவரும் வந்து நல்லா இறங்கணும். ஸோ வந்து ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் வந்து நல்லா குக் பண்ணிக்கலாம். பார்க்கறதுக்கே எவ்வளோ டெம்டிங்காக சூப்பராக இருக்குது பாருங்கள். இது நான் வந்து ஆஃப்டர்நூன் செஞ்சதுனால இதுக்கு ஒரு காம்போவாக வந்து ஜீரா ரைஸ் வந்து செஞ்சுருக்கேன். ஜீரக சம்பா ரைஸ் யூஸ் பண்ணி வந்து செஞ்சுருக்கேன். ஸோ அது இன்னுமே எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருந்துச்சு. நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிட்டேன். நைட்டுக்கு அப்படியே வந்து பரோட்டா வாங்கிடலான்னு சொல்லிட்டு அப்போவே வந்து முடிவு பண்ணிட்டேன். என்னோட பாபி வந்து அடிக்கடி chicken ஹாண்டின்னு சொல்லிட்டு ஒரு recipe செய்வாங்க. கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் இதுவும் இருந்துச்சு.